செப்பரை அழகிய கூத்தர் தை திருவாதிரை அபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள பழமையான திருக்கோவில் அழகிய கூத்தர் நடராஜா திருக்கோவில். இங்கு மூலவராக நெல்லையப்பர், காந்திமதி அம்பாள் அருள்பாலிக்கின்றனர். ஹிரண்யவர்மன் என்கிற சோழ மன்னனின் காலத்தில் செய்யப்பட்டது இங்கு உள்ள நடராஜர் திருவுருவம். இந்த நடராஜ மூர்த்தியின் அழகினை கண்டு மன்னன் அழகிய கூத்தர் என உருகினான். அதுவே இறைவனின் திருப்பெயராக விளங்கி நின்றுவிட்டது. ஆடல் வல்லானாகிய செப்பறை நடராஜருக்கு தை திருவாதிரை திருமஞ்சனம் இன்று நண்பகலில் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சங்கு மற்றும் கலசங்கள் கொண்டு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து சபை நடுவில் எழுந்தருளிய நடராஜருக்கும் சிவகாமி அம்பாளுக்கும் மாப்பொடி, மஞ்சள் பொடி, வாசனை பொடி, பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், அன்னம், இளநீர், விபூதி, சந்தனம் போன்ற பதினாறு வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. நிறைவாக சங்கு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து மகா அபிஷேகமும் நடைபெற்றது. பின்னர் நடராஜா சிவகாமி அம்பாளை கர்ப்பகிரகத்தில் எழுந்தருளச் செய்து சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து அர்ச்சனை நடைபெற்றது. நட்சத்திர ஆரத்தி, கோபுர ஆரத்தி, சோடச உபச்சாரங்கள் நடைபெற்றன. நிறைவாக வேத பாராயணம், பஞ்ச புராணம் பாடி கற்பூர ஆரத்தி நடைபெற்றது. நடராஜா அபிஷேகத்தை திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். வந்திருந்த பக்தர்களுக்கு பிரசாதமாக அன்னதானம், பஞ்சாமிர்தம் வழங்கப்பட்டது.